என் குழந்தையை அன்னையாரிடமிருந்து வாங்கி மார்போடு அணைத்துக் கொண்டு அதன் முகத்தை பார்த்தேன். சிரிக்கும் தாமரையை சொர்ணத்தில் செதுக்கிய மாதிரி சகல சௌந்தரியத்துடன் விளங்கிய செல்வன் தன் பிஞ்சு கரங்களால் என் மீசையை இழுத்தான். அம்மா சிரித்தார்.
<laughs> குறும்பை பார்த்தாயா? என்னதான் உன் தகப்பனாராயிருந்தாலும் அவன் என் பிள்ளையடா. மீசையை எப்படி இழுக்காதே, <laughs> வலிக்கும்.
என் உணர்ச்சிகள் கதம்பமாக குழம்பி நின்றன. விஜயநகர சக்கரவர்த்தி என்ற முறையில் சாம்ராஜ்யத்துக்கு ஒரு வாரிசை பெற்று தந்து விட்டோம் என்று இருமாப்பு கொண்டு நிமிர்ந்து நிற்பதா, அல்லது கிருஷ்ணதேவராயன் என்கிற தனி மனிதன் அன்று கிருஷ்ணா நதிக்கரையில் திருமலா தேவியிடம் ஒரே ஒரு இரவு பலவீனப்பட்டு போனதை நினைத்து தலைகுனிந்து நிற்பதா? அம்மா, எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்தை எனக்கு தெரிவிக்காமலே இருந்தீர்கள்? இது உங்களுக்கே நியாயமா? அன்னை பரிகாசமாக புன்னகை செய்து,
<laughs> நான் என்னப்பா பண்ண முடியும்? பதவி இல்லாமல் ஓய்ந்து மூலையில் உட்கார்ந்துவிட்ட பழைய ராணி நான். என் பேச்சை யார் கேட்கிறார்கள்? எல்லாம் பட்டத்து ராணியிடும் கட்டளைதான். அதோ நிற்கிறாள், அவளையே கேள்.
எட்டத்தில் அந்தப்புற வாசலில் திருமலாதேவி நாணத்துடன் நின்றிருப்பதைக் கண்டேன். திருமலையை கீழே இறக்கினேன். என் விரலை அவனுடைய விரல்கள் பிடித்துக் கொண்டன. என் விரலில் இருந்த மோதிரங்கள் அவனுடைய பட்டு விரலுக்கு உறுத்தலாக இருக்கும் என்று தோன்றியது. கழற்றி மறுகைக்கு மாற்றிக்கொண்டேன். தந்தையிடமிருந்து குழந்தைக்கு ஆதரவு கிடைப்பதுதான் உலக வழக்கம். ஆனால் அந்த சில வினாடிகளில் அவனிடமிருந்து எனக்குத்தான் பலமும் ஜீவ சக்தியும் கிடைப்பது போல தோன்றியது. சில அடி தூரம்தான் இருந்தது எனக்கும் திருமலா தேவிக்கும். ஆனால் இந்த நடை நீண்டு நீண்டு பல யோசனை தூரத்துக்கு என் குழந்தையுடன் இப்படியே நடந்து கொண்டிருக்க மாட்டோமா என்று ஏக்கம் ஏற்பட்டது. திருமலா தேவியின் முன்னே நின்று செல்வனின் கையாலேயே அவள் முகத்தை நிமிர்த்தினேன். தேவி, இங்கிருந்து போர் முனைக்கு தினம் தினம் சேவகர்கள் வந்து கொண்டுதானே இருந்தார்கள். நமக்கு செல்வன் பிறந்திருப்பதை ஏன் சொல்லாமலே இருந்தாய்?
திருமலாதேவி மெல்லிய குரலில்,
வெற்றி ஒன்றை குறிக்கோளாக கொண்டு சக்கரவர்த்தி கடுமையான போரில் ஈடுபட்டிருந்தீர்கள். அப்போது தங்கள் கவனத்தை சிதறடிக்கும் எந்த விஷயத்தையும் தெரிவிக்க வேண்டாம் என்றுதான் சொல்லவில்லை. சக்கரவர்த்தி மன்னிக்க வேண்டும்.
ஆனால் உண்மை அதுவல்ல என்று ஊகித்தேன். கிருஷ்ணா நதிக்கரையில் அன்று இரவு நான் ஆசை வெறிக்கு ஆளானதை சுட்டிக்காட்டி அதை நினைவுபடுத்தி என்னை வருத்தப்படுத்தக்கூடாது என்றுதான் குழந்தை பிறந்ததை சொல்லாமல் இருந்திருக்கிறாள். அந்த மென்மையான உள்ளம் என்னுள் நெகிழ்ச்சி உண்டாக்கவே, திருமலாதேவி என்றபடி அவளை நோக்கி ஓரடி முன்னே வைத்தேன். அவள் நாசுக்காக 2 அடி பின்னுக்கு நகர்ந்து கொண்டாள். ஒரு முறை ஏற்பட்ட தவறு இன்னொரு முறையும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று அவள் வைராக்கியத்துடன் இருப்பதை அறிந்து கொண்டேன்.
அக்காவை தாங்கள் அழைத்து வருவீர்கள் என்று எதிராஜன் என்னிடமும் அம்மாவிடமும் ரொம்ப நிச்சயமாக சொல்லிக் கொண்டிருந்தாரே, அழைத்து வரவில்லையா?
அக்காவா
சின்னாதேவியை சொல்கிறாள்
என்றார் என் பின்னாலேயே வந்து நின்ற அம்மா. திரும்பி பார்த்தபோது அவருடன் எத்திராஜனும் இருப்பதைக் கண்டேன். பிஜப்பூர் போரின் போது பார்த்ததுதான் எத்திராஜனை. பிறகு பார்க்கவில்லை. சிகிச்சை கொடுத்த பிறகு அவனை தலைநகருக்கு அனுப்பி வைத்து விடும்படி நிக்கோலஸிடம் சொல்லியிருந்தேன். இங்கே என் அரண்மனையிலேயே தங்கியிருப்பான் என்றோ, என் அன்னையாருக்கும் பத்தினிக்கும் நெருக்கமானவனாக மாறி எல்லா விஷயங்களையும் சொல்லியிருப்பான் என்றோ எதிர்பார்க்கவில்லை. சௌக்கியமாக இருக்கிறாயா எத்திராஜா?
தங்கள் கிருபையில் நன்றாகவே இருக்கிறேன் சக்கரவர்த்தி. யுத்தகளத்திலிருந்து இங்கே வருபவர்களிடமெல்லாம் விசாரித்துக் கொண்டிருக்கிறேன். சின்னாதேவி என்று யாரும் தங்களுடன் இல்லை என்று சொன்னார்கள். ஏன் நான் சொன்ன இடத்தில் என் தங்கையை கண்டுபிடிக்க முடியவில்லையா?
கண்டுபிடிக்க முடிந்தது, பார்த்து பேசவும் முடிந்தது. ஆனால் ஆச்சாரிய வெங்கட தாத்தையாவின் அனுமதி இல்லாமல் வர முடியாது என்று சொல்லிவிட்டாள் உன் தங்கை. ஆச்சாரியார் வடதேசத்தில் எங்கேயோ ஊர் ஊராக போய்க் கொண்டிருக்கிறார்.
ஆமாம், ஆச்சாரியாரின் அனுமதி முக்கியம்தான். நானும் என் தங்கையும் ரொம்ப நெருக்கடியான இக்கட்டில் மாட்டிக்கொண்டிருந்த போது எங்களை காப்பாற்றியவர் அவர்தான். என்னை காட்டிலும் என் தங்கை அதிகமாகவே அவரிடம் கடமைப்பட்டிருக்கிறாள். அனுமதி கொடுங்கள் சக்கரவர்த்தி. நான் வடக்கே ஒரு கிராமம் விடாமல் அவரை தேடி அழைத்து வருகிறேன்.
அவசரப்பட வேண்டாம்.
கொஞ்ச நாள் பொறு. ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கும் சமண மதத்தவருக்கும் இங்கே ஒரு விவாதம் நடக்க ஏற்பாடாகி இருக்கிறது. அதற்கு தலைமை தாங்க வெங்கட தாத்தையா வரப்போகிறார். அப்பொழுது பேசிக்கொள்ளலாம்
என்று எத்திராஜனிடம் கூறிவிட்டு என்னிடம்,
கிருஷ்ணா, அதுவரை சின்னாதேவியை பத்திரமாக இருக்கும்படி பார்த்துக்கொள்.
நான் மேற்கொண்டு பேசும் முன் அரண்மனைக்கு வெளியே பெரும் ஆரவாரம் கேட்டது. சக்கரவர்த்தி வாழ்க என்ற கோஷங்கள் எனக்கு பழக்கம்தான். ஆனால் இளவரசர் வாழ்க என்ற கோஷத்தை கேட்டு ஒரு வினாடி திகைத்து மறு வினாடி புரிந்து குழந்தை திருமலையை அணைத்துக் கொண்டேன். அமைச்சர் கொண்டமராசு வந்து,
ஜனங்கள் சக்கரவர்த்தியையும் தேவியாரையும் இளவரசரையும் சேர்ந்து பார்க்க பெரிதும் ஆசைப்படுகிறார்கள். இளவரசர் பிறந்தது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் யாரும் இன்னும் அவரை பார்க்கவில்லை.
1.5 வயது குழந்தையை அவர் இவர் என்று அமைச்சர் குறிப்பிட்டது எனக்கு வேடிக்கையாக இருந்தது. குடிசையில் பிறந்தால் குப்பனின் மகன் சுப்பன், அவன் இவன். அரண்மனையில் பிறந்தால் மன்னன் மகன் மன்னன், அவர் இவர். உப்பரிகைக்கு சென்று மக்களை நோக்கி கையை வீசி அவர்களுடைய வாழ்த்தொலியை ஏற்றுக்கொண்டேன். குழந்தை திருமலையின் கைகளை சேர்த்து குவித்து வணக்கம் சொல்லும்படி சொன்னதும் ஜனங்களின் ஆனந்த தாண்டவம் உச்ச நிலையை அடைந்தது. அந்த ஆனந்தத்தை கண்டு குழந்தையின் முகத்திலும் மகிழ்ச்சி கூத்தாடியது. ஜனங்களின் ஆசிகளையும் வாழ்த்தையும் பெற்றுக்கொண்டு திரும்பிய போது தர்பாரில் ஏராளமான அமைச்சர்களும் தளபதிகளும் சிற்றரசர்களும் அமரநாயக்கர்களும் கூடியிருந்தார்கள். என்னையும் திருமலா தேவியையும் வாழ்த்தி வணங்கி அவர்கள் அளித்த பரிசுகள் மலைமலையாக என் அருகே குவிந்தன. சற்றென்று என் பார்வை நின்றது. விஸ்வநாதன் அவனுடைய உடலில் தென்பட்ட வீர தழும்புகளே அவனுக்கு கட்டியம் கூற போதுமானதாக இருந்தன. என்ன ஆயிற்று விஸ்வநாதா?
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.